வாழ்க்கை என்றால் என்ன என்று ஒருபோதும் யோசித்திருக்கிறாயா? அது வெறும் சுவாசம் அல்ல, அது உன் இதயத்தில் எழும் அன்பின் துடிப்பே. ஒவ்வொரு நாளும் நீ சுவாசிக்கும் அந்த அன்பே உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது. அன்பு இல்லாத வாழ்க்கை மலரில்லாத தோட்டம் மாதிரி. வாழ்க்கையின் உண்மை, பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி மாதிரிதான். நீ என்ன அனுப்புகிறாயோ அதைத்தான் திருப்பித் தரும். நீ கோபம் அனுப்பினால் கோபம் திரும்பும். நீ அன்பை அனுப்பினால் அன்பே 1000 மடங்கு திரும்பும். அதுதான் பிரபஞ்சத்தின் விதி. அன்புதான் வாழ்க்கையை உருவாக்கும் ஆற்றல். மாற்றத்தின் தொடக்கம் ஒரு நாளைக்கு ஒரு முறை முயற்சி பண்ணு. எதுவாக இருந்தாலும் அன்புடன் பாரு. சிரிக்கும் குழந்தை முகம், வானத்தில் மிதக்கும் மேகம், அல்லது ஒரு பழைய காயம் கூட, அதிலும் அன்பு காண முயற்சி செய். அன்பு வெளியுலகத்தை மாற்றாது, ஆனால் அது உன் உள்ளுலகத்தை முழுமையாக மாற்றிவிடும். அன்பின் அதிர்வெண். நீ அன்பில் வாழ ஆரம்பித்தவுடன் வாழ்க்கை உன்னுடன் இசைவாக மாறும். முன்பு கடினமாய் தோன்றிய பிரச்சனைகள் தானாகவே மாறிவிடும். உனக்கு பொருந்தும் மனிதர்கள், வாய்ப்புகள், அமைதிகள் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். ஏனெனில் அன்பு உன் அதிர்வெண்ணை உயர்த்தும். அந்த அதிர்வெண்தான் வாழ்வை செழிப்பாக்கும். அன்பின் குணப்படுத்தும் சக்தி. அன்பு ஒரு மருந்து. அது உடலையும் மனதையும் குணப்படுத்தும். காயங்களை மட்டுமல்ல, நினைவுகளையும் குணப்படுத்தும். நீ உன்னை மன்னிக்க கற்றுக்கொண்டால் அன்பு உன்னுள் மலரும். அந்த அன்பு உன்னுள் ஒளியாக பரவும்போது நீயே உன் உலகத்தை ஒளிவீச வைப்பாய். உண்மையான விழிப்பு நீயே அந்த அன்பின் உருவம். அதை வெளியே தேட வேண்டியதில்லை. அது உன்னுள் தானே இருக்கிறது. நீ அதை உணர்ந்தால் வாழ்க்கை தெய்வீகமாய் மாறும். அன்பு இருக்கும் இடத்தில் இருள் நீங்கும், அமைதி பிறக்கும், அதிசயம் நடக்கும். நிறைவு. அன்பில் வாழ்ந்தால் வாழ்க்கை ஒளியாய் மாறும். அன்பை அனுப்பு, நன்றி சொல், மகிழ்ச்சியாக இரு. அப்போதுதான் உன் வாழ்க்கை உன்னிடம் புன்னகைக்கும். ஏனெனில் அன்பு ஒரு உணர்வு அல்ல, அது உன் உயிரின் அதிர்வெண்.
Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.